எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நார்மலாக ஃபெஸ்டிவ் சீசன்ஸ், பூஜா சீசன்ஸ் வரும்போது நம்ம நிறைய ஸ்வீட்ஸ், snacks வீட்லேயே பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு பண்ண போகிற ஸ்நாக் பூஜை சீசனுக்கு மட்டும் இல்லாமல் ரெகுலராக எப்போ வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது மணி கொழுக்கட்டை. வாங்க இந்த ஸ்பெஷலான மணி கொழுக்கட்டையை வீட்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்க. சூடாக கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. சூடான தண்ணியை ஊற்றி பிசையறதால அரிசி மாவு இதுலேயே பாதி வெந்துடும். கொஞ்சம் சூடு ஆறுனதும் கையால் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நாலஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். மாவு கொஞ்சம் ஊறினதும் கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக சீடை மாதிரி உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பிளேட்டில் எண்ணெயை தடவி ரெடி பண்ணி வச்சிருக்கிற மணி கொழுக்கட்டையை வச்சிடலாம். இந்த மணி கொழுக்கட்டையை ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் என் ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போது இட்லி பிளேட்டை அந்த ஸ்டீமரில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஒரு அகலமான கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டாக நறுக்கின ரெண்டு சிவப்பு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வச்ச kozhukattai யை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் பச்சை மிளகாய் கலவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு ஏதாவது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அருமையான நல்ல சாஃப்டாக டேஸ்டியான மணி kozhukattai தயாராகிடுச்சு. இது சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.